எவ்வளோ அருமையாக இருக்குது, வாசனை சும்மா சூப்பராக இருக்குது. ஓகேங்களா, பலாப்பழத்தை இப்போ வாங்க அறுத்து எப்படி இருக்குன்னு ஒல்லா டேஸ்ட். ஒன் டூ த்ரீ இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு எல்யூஸே இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா, அதிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ரெட்டிஷ் கலர், அந்த லைட் பிங்க் கலர் இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது.
கலர் அட்ராக்ஷன்
பல்பும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. கேட்பாங்க தம்பி என்ன பண்ணி சோளை காட்டினா சின்ன சின்னதாக இருக்குன்னு, எல்லாமே பெரிய பெரிய டேஸ்ட் பண்ணால் தான் இப்போ நான் வந்திருக்கு.
மேலே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா
ஏன்னா பார்த்தீங்கன்னா நாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாமளும் வியட்நாம் பழம் வந்து சாப்பிட்டது கிடையாது. ஒரே ஒரு இது கல்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வியட்நாம் ஏர்லி பிங்க்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் அந்த ரோஸ் கலர் வருது பாருங்க. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு அதிசயமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ. ஓகேங்களா, ஒரு பழத்தோட வந்து ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காய்க்குமா, அது டேஸ்ட் எப்படி இருக்கும், தம்பி இது வாங்கினோம்னா நல்லா இருக்குமா, பழம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா, டேஸ்ட்டாக இருக்குமா, இனிப்பாக இருக்குமான்னு கேட்பீங்க. அந்த வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வகையான அரிய வகையான பழ செடிகள் எல்லாமே இருக்குது. ஓகே, ஆனால் நீங்கள் தேவைப்படுற யாருன்னா என்ன நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலியமாகவும் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான குவாலிட்டியில் தரமான கிராஃப்ட் பிளான்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, ஆனால் நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. வாட்ஸ்அப் மூலியமாக ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஆனால் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போனோங்க. வியட்நாம் சூப்பர் ஏர்லி. ஓகே, ஆனால் வியட்நாம் பழம்னு சொல்லுவாங்க, வியட்நாம் ஏர்லி சொல்லுவாங்க, வியட்நாம் சூப்பர் ஏர்லின்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒரே பழம் தான். நிறைய பேர் டவுட் வருது, இது கூட வியட்நாம் பழம் தம்பின்னு போட்டிருக்கீங்க, வியட்நாம் சூப்பர் ஏர்லி இது மாதிரி வந்து ரெண்டுத்துல வித்தியாசம் இருக்கான்னு கேட்டீங்க. எல்லாமே ஒன்று தாங்க. இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்தே காய்க்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்தே பூ பிஞ்சுகள் எல்லாமே இறக்க ஆரம்பிச்சிடும். சின்னதுலேயே காய்கள் வைக்கக்கூடியது. இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு கிலோ, அப்படி ஆறு டு பத்து கிலோ இது உள்ளதான் வைக்கும். ஒரு பதினஞ்சு கிலோக்குள்ளே தான் காய்கள் வைக்கும். ஆனால் எல்லா சீசனும் வைக்கும். ஓகேங்களா, எல்லா சீசன். அதுதான் வியட்நாம் ஏர்லி ஜாக். ஓகே, ஏன்னா வருஷம் ஃபுல்லாக ஓகேங்களா காய்கள் வந்துகிட்டே இருக்கும். கண்டினியூஸாக உங்களுக்கு பூ பிஞ்சுகள் எடுத்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா, இந்த மரம் பின்னால் தான் நம்ம நிற்கிறோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழம் ஒன்று பழுத்து இருக்குது. அந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணால் தான் இப்போ நம்ம வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாமளும் வியட்நாம் பழம் வந்து சாப்பிட்டது கிடையாது. ஒரே ஒரு டைம் சாப்பிட்டோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த தம்பி தான் நமக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு ஒரு டைம். இப்பயும் பார்த்தீங்கன்னா பழம் வச்சிருக்கு. இப்போ நம்ம பருத்து அதை அறுத்து எப்படி பழம் டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஒல்லா தோட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆனமே இந்த வந்து பார்த்தீங்கன்னா பழ தோட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா வாசனை குமு குமுன்னு வந்துச்சுங்க. கெட்ட வரும்போது ஏன்னா பார்த்தீங்கன்னா பழுத்த போனே அது பழத்தோட வாசனை வந்து பலாப்பழ வாசனை கண்டிப்பாக வரும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா பலாப்பழ வாசனை வந்தால் மட்டும்தான் அது வந்து பழுத்து இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காயாக இருக்கும்போது அறுத்துட்டீங்க, அது டேஸ்ட்டு எல்லாமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்து இருக்குது. கலரை பார்க்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படியும் அஞ்சு கிலோவுக்கு மேலே வரும். சூப்பராக இருக்குது. ஓகே, நான் பாருங்கள் அழகாக இருக்குது பாருங்கள்.
ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் சின்னது பிஞ்சு கூட வச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாகவே பார்க்கலாம். கிட்டத்தட்ட மரத்தோட ஹைட்டு பார்த்து எட்டு அடி தான் இருக்குது. நல்லா புதராட்டம் இருக்குது. ஓகேங்களா? லீஃப் பாருங்கள், லீஃப் கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்க சைனிங்காக இருக்கும். வியட்நாம் ஏர்லியோட லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்கும். இது லேண்டில் தான் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் வியட்நாம் பலா செடியெலாம் வச்சு எவ்வளோ கேப் போடணும்னு கேட்பீங்க. வியட்நாம் பலா வச்சிங்கன்னா ஒரு பத்து அடி இருந்தாவே போதும், சூப்பராக வளர்த்துக்கலாம். ஒரு சின்ன இடம் இருந்தாவே போதும், அருமையாக வளர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் நீங்கள் ஒரு ட்ரம் இருந்தால் கூட போதும், மொட்டை மாடியில் அந்த ட்ரம்லேயே வச்சு நீங்கள் பலாப்பழம் பறிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்கினா ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்சு ட்ரம்லேயே பலாப்பழம் அறுத்ததெல்லாம் நான் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவங்களோட சேனல்லையும் ரிவ்யூ போட்டிருக்காங்க. ஓகே, ஆனால் அது நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் ஈஸியாக வரக்கூடிய ஒரு வெரைட்டினா இந்த வியட்நாம் ஏர்லி. எல்லா சீசனும் வரக்கூடிய ஒரே வெரைட்டினா இதுதாங்க. ஏன்னா மற்ற பழம் காட்ட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணுமோ பலாப்பழ சீசன் இல்லாத டைம் கூட நம்ம அறுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வாங்க, நான் ரொம்ப நேரம் பேசிட்டுங்க, இப்போ வாங்க அறுத்து சாப்பிட போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பலாப்பழத்தை வந்து அறுவடை பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பலாப்பழம் நல்லா பழுத்துருச்சு. பாஸ் இதை பிடிச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நான் கட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாக இவ்வளோ காம்பு வந்திருக்கு. எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வச்சு கட் பண்ணி பார்க்கலாம். ஒன் டூ த்ரீ. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பலாப்பழத்தை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். டான் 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 சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசனை கும்மு கும்மு கும்முன்னு வருதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து முள்ளு முள்ளாக இருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பால் கம்பல்சரி வரும். ஓகேங்களா? சுற்றியும் பாருங்கள் அந்த அளவுக்கு இருக்குது முள்ளு முள்ளாக, எவ்வளோ அருமையாக இருக்குது. வாசனை சும்மா சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? பலாப்பழத்தை இப்போ வாங்க அறுத்து எப்படி இருக்குன்னு ஒல்லா டேஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தை அறுத்து வச்சாச்சுங்க அந்த மரத்துலேருந்து. இப்போ நம்ம அறுக்கலாம். ஓகேங்களா? பாப்பா அறுக்கும் போதே சும்மா சூப்பராக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பலாப்பழம் இது வரைக்கும் நான் அறுத்ததில்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் அறுக்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தா செம்மையாக இருக்குதுங்க. கலரை உள்ள பார்க்கும் போது அப்படியே சாப்பிடணும்னு இருக்குது. இப்பயே பாருங்கள், ஒன் டூ த்ரீ. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு எல்யூஸே இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அதிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ரெட்டிஸ் கலர் வந்துருக்கு பாருங்களேன். இதுலேயே இங்கே பாருங்கள், பார்டரில் எல்லாமே ரெட்டு. இங்கே பாருங்கள் ரெட்டு, லைட் ரெட்டு வந்திருக்கு. பார்க்கறதுக்கே சும்மா குபு குபுன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா வியட்நாம் ஏர்லி ஜாக் பிங்க் கலர்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் இது க கல்கத்தாலாம் பார்த்தீங்கன்னா வியட்நாம் ஏர்லி பிங்க்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா லைட் பிங்க்கு அந்த ரோஸ் கலர் வருது பாருங்கள். அதனால் வந்து வியட்நாம் ஏர்லி பிங்க்னு கூட சொல்லுவாங்க. வியட்நாம் போல் எல்லாம் ஒன்று தான். இதில் விதையெல்லாம் பாருங்கள் எல்லாமே இருக்குது. சோளம் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே நார்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாகவே நல்லா பழம்லாம் நிறைய சோலைகளோடு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம ஒல்ல அறுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே வாசம் அதில் பிடிச்சிக்காது. ம் பலாப்பழத்தை எப்படியா இருக்குன்னே தெரியுதில்லை எனக்கு. நான் அப்படியே அறுக்கிறேன், பார்க்கலாம் எந்த அளவுக்கு சோளெல்லாம் எவ்வளோ சைஸ் இருக்குன்னு.
என்னது மட்டும் எடுங்க.
ம் இங்கே பாருங்களே, சோளம் எல்லாம் அருமையாக இருக்குதுங்க. அப்படியே பழுத்து இருக்குது, பார்க்குறதுக்கே அப்படியே சாப்பிடலாம் போல் இருக்குங்க. பாருங்கள், ஒரு பீஸ் மட்டும் எடுத்திருக்கேன். இதிலே வந்து பாதி கட் ஆயிடுச்சு இதில். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சோளம் எல்லாம் திக்னஸாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது பாருங்கள். விதை கூட சின்னதாக தான் இருக்குது. எல்லாம் தோல்லாம் எடுத்தாச்சு. ம் இந்த பாஸ், நீ சாப்பிடு பாஸ். இங்கே பாருங்கள், சோளம் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக இருக்குது, நான் எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து மேலே அறுத்தனால இதை எடுத்து காட்டுறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே மெலுசாக வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. பால்லாம் வரலைங்க, நீங்கள் உரிச்சுமா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். எப்படி கம்லஸ் பழம்னாங்களோ அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம உரிச்சிங்கன்னா ஒன்றும் வளவளப்பு இந்த பால் எதுவுமே தெரியல. அப்படியே சுவை சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே மரத்தில் வந்து இயற்கையாக அறுத்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும் பாருங்களேன், அது நிஜமாக வேறு லெவல். ஏன்னா பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கோ எல்லாருமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குது. ஒன்று பாருங்க, பெரிய சோலையாக அறுத்து பார்க்கலாம். இப்போ இந்த பாஸ் சாப்பிடு பாஸ். இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா சோலார் பல்பு எல்லாமே தெரியும். ஏன்னா இதுதான் மெயின். நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி இதில் இருக்கிற அந்த பல்ப்ஸ் எல்லாம் பெரு பெருசாக இருக்குமா சின்னதாக இருக்குமான்னு கேட்பாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே அந்த பல்ப்ஸ் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சோலையும் அழகாக. இங்கே பாருங்கள், இதுதான். ஏன்னா கேட்பாங்க, தம்பி என்ன பண்ணி சோளை காட்டினா சின்ன சின்னதாக இருக்கேன்னு. எல்லாமே பெரிய பெரிய சோளை தாங்க எல்லாமே. பஸ் இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த கலர் அட்ராக்ஷன், அந்த லைட் பிங்க் கலர் இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. பல்பும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். உள்ள பாருங்கள், திக்னஸ் பாருங்களேன். அந்த திக்னஸ் தான் நிறைய பேர் கேட்பீங்க. திக்னஸ் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது, ஒரு தடிமனாக அழகாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த சோளோட திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் பழம் அறுத்து வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் தாங்கும். ஒரு சில பழம்லாம் பார்த்தீங்கன்னா உரிச்ச உடனே அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அப்பயே கூட பார்த்தீங்கன்னா உரிச்சு ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாமே கொல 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 கொலன்னு ஆயிரும். இது அருமையாக இருக்கும் பாருங்கள், நல்லா திக்னஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்தா பாஸ் நீ சாப்பிடு, நானும் சாப்பிட்றேன். வேறு லெவலில் இருக்கும். அந்த இயற்கையாக அந்த தேன் சாப்பிட்டா அப்படி இருக்கும். அந்த இயற்கையாக சாப்பிடும்போது டேஸ்ட்டு அந்த ஃபீல் இருக்கும், அது இருக்குங்க கண்டிப்பாக.
ம்
இன்னொரு டேஸ்ட் எப்படி இருக்கு பாஸ்?
சூப்பராக இருக்குங்க.
அந்த கலர் தாங்க வேறு லெவலாக இருக்குது. கலரும் அந்த டேஸ்ட்டு அது சாப்பிடும்போது இன்னும் சாப்பிட்டே இருக்கலான்னு இருக்குது. இந்த பழம் ஃபுல்லாக சாப்பிட்டே இருக்கலான்னு இருக்குது.
ம் இங்கே பாருங்கள், கலரை பாருங்கள். அங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு கலர் அட்ராக்ஷனாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா வியட்நாம் ஏர்லி சூப்பர் ஏர்லி. இது பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக காய்க்கக்கூடியது, ஒரே வருஷத்தில் காய்க்கக்கூடியது, அற்புதமான செடி. இந்த மாதிரி செடியெல்லாம் வேணும்னு நினச்சா நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா செடிகள் எல்லாமே நமக்கு கிடைக்குதுங்க. தரமான பெஸ்ட்டான பிளான்ட் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த செடியோட ஹைட் எல்லாமே எந்தெந்த இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ மென்ஷன் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வீடியோ மட்டும் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா பழத்தோட டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குது, அந்த சோலைகள் எந்த மாதிரி இருக்குது, கலர் எந்த அட்ராக்ஷனாக இருக்குது, பல்ப் எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு. பிளான்ட் பண்ண பிளான்டேஷன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா சின்னதுலேயே காய் காய்க்கக்கூடியது தான் இந்த வியட்நாம் ஏர்லி பழம். ஓகேங்களா? Thank you to all. உங்களுக்கு விடைபெறுவது கதிர்வேல். Bye bye friends, tata. பலாப்பழம் வேணுமா? வாங்க சாப்பிட்லாம்.